வணக்கம், நான் முருகன். கோயம்புத்தூர்ல ஒரு பெண் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அதை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணுவீங்க. அப்பதான் சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். சரி, இப்ப வீடியோக்குள்ளார போகலாம். கோயம்புத்தூர்ல ஒரு பெண் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கு காரணம் இந்தியா உள்ள நீதிமன்றங்கள், நீதிபதிகள். உலகிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடு அப்படிங்கிற பட்டியலில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்துல இருக்கு. அதற்கு காரணம் நீதிமன்றங்கள். உலகிலேயே குற்றவாளிகளுடைய சொர்க்க பூமி அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குன்னா அது இந்தியா தான். அதற்கு காரணம் நீதிமன்றங்கள். எத்தனை பாலியல் குற்றங்களை வேணாலும் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கலாம். நீதிபதிகளுக்கு லஞ்சத்தை கொடுத்து நீங்க ஜாமீன்ல வெளியே வந்துடலாம். அதே போலவே எவ்வளவு கொலை குற்றங்கள், எத்தனை லட்சம் கோடி வேணாலும் ஊழல் பண்ணலாம். அதே போலவே அந்த ஊழல் குற்றவாளிகள், கொலை குற்றவாளிகள் நீதிபதிக்கு லஞ்சத்தை கொடுத்து ஜாமீன்ல வெளியே வந்து 10 வருஷம் 20 வருஷம் கோர்ட்ல அந்த கேஸை நடத்திக்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கு தண்டனை கிடைக்காது. அப்படி தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடு இந்தியா அப்படிங்கிற முதலிடத்திலையும், குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பான நாடு அப்படிங்கிற இடத்துலையும் தொடர்ந்து இந்தியா முதல் இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் அதை செய்த பாலியல் குற்றவாளிகளோ அல்லது அரசியல் குற்றவாளிகளோ லஞ்சம் செய்யற குற்றவாளிகளோ கிடையாது. நீதிபதிகள், நீதிமன்றங்கள் தான் அதற்கு காரணம். அந்த அடிப்படையில கடந்த சில வருடங்களுக்கு முன்பு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் மீது அவருடைய பெண் உதவியாளர் பாலியல் குற்றம் சுமத்தினார். ஆனா அந்த குற்றச்சாட்டை தனக்கு கீழே வேலை செய்யற நீதிபதிகள் வச்சு 15 நாள்ல தான் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் நிரூபிச்சு வெளியே வந்துட்டாரு. ஆனா அந்த வழக்கு நீண்ட காலம் நடக்கவில்லை, சரியாக விசாரணை நடத்தப்படவில்லை. அதனால அவர் குற்றவாளியாக இருந்தும் தப்பிச்சு வந்துட்டாரு. அதுதான் சொல்லியிருக்கேன், உலகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடு அப்படிங்கிற பட்டியலில் தொடர்ந்து இந்தியா இருக்கிறதுக்கு காரணம் ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியே பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றம் சுமத்தப்பட்டு அதுல இருந்து 15 நாள்ல ஈஸியா வெளியே வந்துட்டாரு. அவ்வளவு மோசமான நாடு இந்தியா. அந்த அடிப்படையில் தான் இந்த கோயம்புத்தூர்ல இந்த பெண்ணுக்கு எதிராக கூட்டு பாலியல் அத்துமீறல் நடந்திருக்குது. அடுத்ததாக இந்தியாவுடைய தலைநகரம் டெல்லியில நிர்பயா என்ற பெண் கொடூரமாக பாலியல் சம்பவத்தில் ஈடுபடுத்தப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அந்த குற்றவாளிக்கு உச்ச நீதிமன்றமோ இந்தியாவுள்ள உயர் நீதிமன்றங்களோ மிக கடுமையான தண்டனை வழங்க மிக மிக தயக்கமாக இருந்தாங்க. அதன் பிறகு ஒரு வருஷம் கழிச்சு ஆந்திராவில் ஒரு கால்நடை மருத்துவர் கொடூரமாக கற்பழித்து கொலை செய்யப்பட்டார். அதன் பிறகு இந்தியா முழுக்க நீதிமன்றங்களுக்கு எதிராக ஒரு கடுமையான கோபத்துல மக்கள் இருந்தாங்க. அதன் பிறகு நிர்பயா பாலியல் வழக்குல அந்த குற்றவாளிகளுக்கு உச்ச நீதிமன்றம் தூக்கு தண்டனை வழங்கியது. அதற்போலவே ஆந்திராவுடைய கால்நடை மருத்துவர் தன்னுடைய அந்த கால்நடை மருத்துவரை பாலியல் அத்துமீறல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பகுதியில செக் போஸ்ட்ல நிறுத்தியிருந்த, டோல்கேட்ல நிறுத்தியிருந்த லாரி டிரைவர்கள் வேணும்னு சொல்லிட்டு அந்த கால்நடை மருத்துவனுடைய டூ வீலரை பஞ்சராக்கி அதன் பிறகு பஞ்சர் போட்டு தரேன்னு சொல்லிட்டு அவருடைய வண்டியை கூட்டிட்டு போய் அவரையும் கூட்டிட்டு போய் ஒரு மறைவான இடத்துல வச்சு பாலியல் அத்துமீறல் நடத்தினார்கள். அதன் பிறகு அப்பொழுது முதலமைச்சராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் அந்த பாலத்துக்கு கீழே வச்சு அந்த குற்றவாளிகளை என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்படிப்பட்ட மோசமான நிலையில் இந்தியாவில் முழுக்க மக்களுடைய மனநிலை குற்றவாளிகளுக்கு எதிராக, இந்த குற்றவாளிகளுக்கு நீதிமன்றங்கள் தண்டனை தரமாட்டேங்குது, அதை கட்டுப்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கொதிப்பான நிலையில இருந்தாங்க. அதன் பிறகு சமீபமாக ஒரு 6 மாசத்துக்கு முன்பாக மேற்கு வங்கத்துல பெண் மருத்துவர் கொடூரமாக கற்பழித்து ஒரு மிகப்பெரிய கல்கட்டா மருத்துவமனையிலே கொலை செய்யப்படுகிறார். அந்த குற்றத்திற்கு அந்த மருத்துவமனையின் டீன் மற்றும் அரசியல்வாதிகள் ஏராளமானவர்கள் அந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டு கொலை குற்றத்திலும் ஈடுபட்டிருந்தார்கள். இருந்தும் ஒரு போலீஸ் நண்பர் போலீஸ் அப்படிங்கிற ஒருவரை மட்டுமே கைது செய்து அவருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. மற்ற எல்லா அரசியல் குற்றவாளிகளும், மருத்துவ குற்றவாளிகள், டாக்டர் ஆகிய மருத்துவர் குற்றவாளிகள் எல்லாமே தப்பிக்க விடப்பட்டார்கள். கொல்கத்தா உயர் நீதிமன்றத்தால், இந்திய உச்ச நீதிமன்றத்தால், சிபிஐ இவங்க எல்லாமே கூட்டு சேர்ந்து ஒரே ஒரு நபரை மட்டுமே குற்றவாளியாக்கி எல்லாருமே விடுதலை செய்துட்டாங்க. அந்த அளவுக்கு குற்றவாளியை காப்பாற்ற ஒன்னா சேர்ந்து செயல்படுறாங்க இந்த 3 துறைகளும். அடுத்ததாக தமிழ்நாட்டில் தன்னுடைய வீட்டில் வேலை செஞ்ச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ வீட்டில் வேலை செய்த 6 வயது பணிப்பெண் கொடூரமாக கற்பழித்து கொலை செய்யப்பட்டார். அந்த சம்பவம் நடந்து 10 வருஷம் வழக்கு நடந்து சென்னை உயர்நீதிமன்றத்தால் குற்றம் நிரூபிக்கப்படலன்னு சொல்லிட்டு அந்த குற்றவாளியை எம்எல்ஏவை விடுதலை செஞ்சிட்டாங்க. 6 வயது சிறுமிக்கு எந்த விதமான ஒரு மனப்பக்குவமோ அனுபவமோ இல்லாத ஒரு குழந்தைய, வாழ்க்கை என்ன அப்படிங்கிற தெரியாத குழந்தைய ஒரு எம்எல்ஏ, 6 வயது குழந்தைய எம்எல்ஏ கற்பழித்து கொலை செய்கிறார். அந்த நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் அந்த எம்எல்ஏ விடுதலை செய்தது. அதை போலவே விடுதலையாகி ஒரு மாசத்துக்குள்ளாவே அதே சென்னை உயர் நீதிமன்றத்தில் இன்னொரு வழக்கு வருது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்எல்ஏ தன் வீட்டில் பணி செய்யற 10 வயது சிறுமியை பாலியல் அத்துமீறல் செய்கிறார். அவர் அத்துமீறல் பண்ணி கொலை செஞ்சிட்டாரு dmk எம்எல்ஏ. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்எல்ஏ மனிதாபிமானத்துடன் கொலை செய்யாம விட்டுட்டார். அந்த வழக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஆயிரக்கணக்கான உதாரணங்களை, பெண்களுக்கு எதிரான உதாரணங்களை, பாலியல் குற்றங்களை இந்தியாவில் சொல்லிட்டே இருக்கலாம். அதற்கு காரணம் அரசியல்வாதிகளோ குற்றவாளிகளோ கிடையாது. உயர் நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள், நீதிபதிகள் தான் அதற்கு காரணம். அடுத்ததாக இந்த 3 இதுல சம்பவத்துல 3 குற்றவாளிகள் ஈடுபட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 குற்றவாளிகளையும் காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தி பிடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது முழுமையாக காவல்துறையால் நிறைவேற்றப்பட்ட ஒரு நாடகம். ஏன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையால் அதை மட்டும்தான் செய்ய முடியும். எஃப்ஐஆர் பண்ணி கைது பண்ணி குற்றங்களை எல்லாம் நிரூபிச்சு கொண்டு போய் கோர்ட்ல போட்டாலும் கோர்ட்ல கொடுத்தாலும் நீதிபதி அவர்கள் ஒரு மாசம் 15 நாள் ஜாமீன் கொடுத்து வெளியே விட்டுறாரு. இந்த வழக்கு 10 வருஷம் 20 வருஷம் நடந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பணத்தை வழக்கறிஞர்கள் மூலமாக கொடுத்து நீதிபதிகள் கையகப்படுத்துகிறார்களோ அந்த அளவுக்கு நீண்ட காலம் இதை போன்ற வழக்குகள் நடக்கிறதுனால அந்த குற்றவாளி ஜாமீன்ல வெளிவந்து மீண்டும் அதே குற்றத்தை தான் செய்கிறார். அதை போலவே இந்த கோயமுத்தூர் கூட்டு பாலியல் குற்றவாளிகளும் புதிய குற்றவாளிகள்லாம் கிடையாதுங்க, பழைய குற்றவாளிகள். இவர்கள் மீது ஏற்கனவே கொலை மற்றும் கொள்ளை வழக்குகள் இருக்கு. அந்த குற்றவாளிகள் இந்த வழக்கு வருஷ கணக்கில் நடந்துட்டு இருக்கு. இப்ப ஜாமீன்ல வெளியே வந்து கூட்டு பாலியல் அத்துமீறல் குற்றத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நீதிபதி அவர்கள் உங்க மேல ஏற்கனவே கொலை வழக்கு இருக்கு, கொள்ளை வழக்கு இருக்கு, இன்னும் ஒரு முக்கியமான குற்றம் இல்லை பாலியல் வழக்கு, அதையும் நீங்க வெளியே போய் செஞ்சுட்டு வாங்க, அதன் பிறகு உங்களுக்கு ஒன்னா ஒரு 20 வருஷம் கழிச்சு தண்டனை கொடுத்துறேன் அப்படிங்கிற அடிப்படையில வெளியே விட்டுருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த குற்றவாளிகள் எல்லாமே வெளியே வந்து இப்பொழுது கூட்டு பாலியல் அத்துமீறல் நடத்திருக்கிறாங்க. அதனால காவல்துறையால் இவர்களால் தண்டிக்க முடியாது, அரெஸ்ட் பண்ண முடியும், கேஸ் போட முடியும், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த முடியும், அதுதான் அவர்களுக்கு இருக்கிற தகுதி. அதனால இவர்களை முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீதிமன்றம் எந்த விதமான தண்டனையும் தராது சீக்கிரமாக அப்படிங்கிற காரணத்திற்காக முட்டியில சுட்டு காவல்துறையினர் அவர்கள் இந்த குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போகிறார்கள். அடுத்ததாக இந்த சம்பவம் ஒரு பரபரப்பான கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னால நடந்திருக்கு. அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னால் இருக்க காலி இடத்துல ஆள் நடமாட்டம் இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்துல தொடர்ந்து குற்றவாளிகள் அந்த இடத்துல ஒன்று சேர்ந்து மது அருந்துவது, சமூக விரோத செயல்கள் ஈடுபட்டிருக்காங்க. அதை போலவே இந்த காதலனும் காதலியும் கார்ல அங்க போய் தனிமையில சந்திச்சிட்டு இருக்கிறத வழக்கமாக கொண்டிருக்காங்க. அதை நோட்டமிட்ட இந்த குற்றவாளிகள் காரை முற்றுகையிட்டு இருக்காங்க. அங்கிருந்து தப்பிச்சலான்னு சொல்லிட்டு அந்த பெண்ணினுடைய காரை எடுக்கும் பொழுது அந்த குற்றவாளிகள் அரிவாளை வச்சு கார் கண்ணாடி உடைச்சிட்டு அந்த காதலனை வெளியே இழுத்து அரிவாளனுடைய பின்புறத்தால தலையில அடிச்சு மயக்கமடை செஞ்சுட்டு இந்த காதலனுடைய காதலியை ஒரு 300 மீட்டர் தூரம் அங்கிருந்து தூக்கிட்டு போய் 5 மணி நேரத்திற்கு மேலாக பாலியல் அத்துமீறல் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரே ஒரு ஆடை மட்டும் அந்த பெண்ணுக்கு கொடுத்துட்டு தாங்க வந்த டிவிஎஸ் 50 தேடி இருக்காங்க, காணோம். அந்த டிவிஎஸ் 50 எங்க போச்சுன்னு கேட்டீங்கன்னா அங்கிருந்து தப்பி சென்ற அந்த காதலர் காவல் நிலையத்தில் சிக்கி புகார் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு காவல்துறையினர் அங்க வந்து அங்க இருந்த காரையும் டிவிஎஸ் 50 மீட்டு ஸ்டேஷனுக்கு எடுத்து போயிட்டாங்க. ஆனா காவலர்களுக்கு தெரியாது, அங்கிருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்துல தான் சம்பவம் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தெரியல. அதன் பிறகு வெளியே வந்த அந்த பெண்ணை, அந்த மாணவியை அங்கிருந்தவங்கெல்லாம் காவல்துறைக்கு தகவல் கொடுத்து மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். இது சம்பவமாக நடந்திருக்கிறது.
சீக்கிரமாக இந்தியா முழுக்க ஒரு சட்டம் கொண்டு வந்தா மிக நன்றாக இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, 6 மணிக்கு நேரத்து சாயங்காலம் 6 மணிக்கு மேல பெண்கள் எல்லாமே வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். குறிப்பா மக்களும் வெளியே வர வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா 6 மணிக்கு மேல மனித மிருகங்கள் வேட்டையாட கிளம்பிடுறாங்க, குற்றவாளிகள் வேட்டையாட வெளியே கிளம்பிடுறாங்க. அதனால 6 மணிக்கு மேல நீங்கள் எல்லாமே பறவை விலங்குகள் போல உங்க கூட்டுக்குள்ளார அடைச்சிருங்க, போய் சேர்ந்துக்கோங்க. அப்படி வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா இப்படிப்பட்ட பாலியல் அத்துமீறல் நடைபெறும், கொலை நடக்கப்படும். அதனால வீட்டை விட்டு வெளியே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டால் நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில தான் தற்பொழுது இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த குற்றவாளிகளை முட்டிக்கு கீழே சுடுறது, ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் மாவு கட்டு போறதெல்லாம் தேவையற்ற ஒன்று. அதற்கு பதிலாக இந்த குற்றவாளிகளை ஜாமீன்ல கொடுக்கிற நீதிபதிகள், விடுதலை செய்யற நீதிபதிகளை கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் முட்டியை உடைச்சு மாவு கட்டு போட்டா மிக நன்றாக இருக்கும். இந்த நீதிபதிகளுக்கு முட்டிக்கு கீழே சுட்டா இப்படிப்பட்ட குற்றவாளிகள் தொடர்ந்து குற்றத்தை செய்ய மாட்டாங்க. இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை தரணும் அப்படிங்கிற பயம் நீதிபதிகளுக்கு இருக்கும். அதுவரை இதை போன்ற குற்றங்கள் தொடர்ந்து இந்தியாவில் நடந்து கொண்டுதான் இருக்கும். உலகிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத முதல் நாடு அப்படிங்கிற பட்டியலில் தொடர்ந்து இந்தியா இருந்து கொண்டே இருக்கும். குற்றவாளிகளுடைய சொர்க்க பூமியாக இந்தியா இருந்து கொண்டே இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.